இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். சங்கீதம் 55:22. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். தாவீது அந்தி சந்தி மத்தியான வேளைகளில் தேவனை நோக்கி கூப்பிடுவான். அவனுடைய சத்துருக்கள் தங்களுடைய பலத்தையே நம்பியிருந்தார்கள். தாவீதோ தேவ பலத்தை சார்ந்திருந்தான். நாம் 3 வேளை சாப்பிட மறப்பதில்லை, ஆனால் தேவனை கூப்பிட மறந்து விடுகின்றோம். நமக்கு நெருக்கமும் பயமும் தேவையும் பலவீனமும் சூழ்ந்து கொள்ளும் போதுதான் தேவனை நோக்கி ஊக்கத்தோடு பாரத்தோடு விண்ணப்பம் செய்கின்றோம். தாவீது கூட தனக்கு புறாவைப் போல் ஒரு சிறகு இருந்தால் பறந்து போய் சிறிது இளைப்பாறுவேன், தூரத்தில் அலைந்து திரிந்து வனாந்தரத்தில் தங்கியிருப்பேன் என்று தேவனிடத்தில் புலம்பினாலும் தாவீது தேவன் மீது தன் நம்பிக்கையை வைத்து தன்னுடைய ஜெபத்திற்கு பதிலை பெற்றுக்கொண்டான். நம்மை பார்த்தும் சொல்லுகிறான், கர்த்தர் மேல் உங்கள் பாரத்தை வைத்து விடுங்கள், அவரே உங்களை ஆதரிப்பார், நீதிமான்களை தள்ளாட விட மாட்டார். ஆம், இந்த வெளிப்பாடு கூட நாமும் நமக்குள் ஏற்படுகின்ற ஒவ்வொரு பாரங்களையும் துக்கங்களையும் வேதனைகளையும் அவருடைய பாதத்தில் இறக்கி வைப்போம். ஏனென்றால் அவர் வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று நம்மை நோக்கி அழைப்பு விடுவிக்கின்றார். இளைப்பாறுதலை பெற்றுக்கொள்ள நம்முடைய பாரம் நீங்கி மகிழ்ச்சியாக இருக்க அவர் பாதத்தில் பாரங்களை இறக்கி வைப்போம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீர் நீதிமான்களை ஒருபோதும் தள்ளாட விட மாட்டீர், தாங்கி நடத்துகிறீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.